பிரியமானவர்களே, இன்றும் நாம் நம் ஒவ்வொரு நாளும் தேவையான ஒன்று இது. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். என்னன்னா, நம்மளுடைய வாழ்க்கையில் டெய்லி இது அவசியம். என்ன வாழ்க்கையிலன்னா கிறிஸ்தவ வாழ்க்கையில் இது கட்டாய அவசியம். எது? அதாவது ஆண்டவர் அவர் வரப்போகிறார். அப்போ நம்ம என்ன போகிறோமா, ஒரு இமைப்பொழுது, ஒரு இப்படி கண் சிமிட்டுற நேரத்தில் நாம் மறுரூபமாகி தேவனுடன் நம்ம என்ன செய்ய போகிறோம், தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே நம்மளும் அவரோட இருந்து நம்ம வாழ போகிறோம் இல்லையா? அப்போது அந்த மறுரூபப்பட்டு நம்ம உடனே போகிறதுக்கு சும்மா போயிட முடியாது. அவர் ஜனங்களை அழைத்து அன்னைக்கு தூதர்களை அனுப்பி கதிர்களை பிரிக்கிறது போல, அந்த கோதுமை மணிகளையும் பதர்களையும் பிரிக்கிறது போல, நீதிமான்கள் யாரு, துன்மார்க்கர் யாரு, நல்லவங்க யாரு, கெட்டவங்க யாரு, தேவனுடைய ராஜ்யத்துக்கு சொந்தக்காரவங்க யாரு, நரகத்துக்கு அதாவது அக்னிக்கு சொந்தக்காரவங்க யாருன்றத அந்த கோதுமை பதர்களை அக்னியில போட்டு எரிக்கிறது போல அக்னிக்கு தள்ளிடுவாங்க. ஆனால் தேவனுடைய சித்தத்தின்படி செய்தவர்கள், தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறவங்கள மறுரூபப்படுத்தி அவங்க கூட்டிகிட்டு போவாங்க. இது கன நேரத்தில் நடக்கிற விஷயமா இருந்தாலும் நம் கிறிஸ்தவ வாழ்க்கையில் இது அப்படி நடக்கணும் அப்படின்னா, நம் கிறிஸ்தவ வாழ்க்கையில் நாம் வாழும்போது நாம் ஒவ்வொரு நாளும் மறுரூபப்பட வேண்டும் பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. ஆம், நாம் மறுரூபப்பட வேண்டும். எப்படி மறுரூபப்படுறது? ஒவ்வொரு நாளும் நம்ம கேரக்டர் மாறணும். அதாவது ரட்சிக்கப்பட்டிருக்கோம், ஆனால் அந்த ரட்சிப்பை நாம் கடைசி வரையிலும் நாம் பாதுகாத்து கொள்ளணும். ஆண்டவர் என்ன சொல்றாரு? நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாக கடவன். நான் முற்றிலும் பரிசுத்தம் அடைஞ்சிட்டேன்னு யாருமே சொல்ல முடியாது. நான் இயேசுவின் ரத்தத்தினால கழுவப்பட்ட நீதிமான் ஆயிட்டேன், ஆமா உண்மைதான். ஆனா அப்ப அது நீதிமான் அன்னைக்குல இருந்து சாகிற வரைக்கும் அதே நீதிமான் இல்லை, நீதிமான் தான். ஆனாலும் நம்ம சாதாரண மனுஷன்தான். அந்த பரிசுத்தம் என்பது ஒவ்வொரு நாளும் நம்ம எப்படி சாகிற வரைக்கும் டெய்லி குளிக்கிறோமா, டெய்லி பல்லு விளக்குறோமா? எப்படி நான் நேற்று பல்லு விளக்கிட்டேன் இன்னைக்கு விளக்க வேண்டியதில்லைன்னு யாருனாலும் சொல்ல முடியுமா? ஏன்னா நம்மளை அறியாமலே நாம் அசுத்தமாகிறோம். ஆம், அதுபோல்தான் நாம் கழுவி தேவனுடைய இரத்தத்தினால கழுவி சுத்தமாகிறோம். ஆனாலும் இந்த உலகத்தில் வாழ்கிற கறைகள் நம்ம மேலே படியத்தான் செய்யும்.
அது ஒவ்வொரு நாளும் அந்த கரையை கழுவி நம்ம என்ன செய்யணும்? பரிசுத்தப்படணும். அதாவது செஞ்ச தப்பையே நம்ம திருப்பி செய்யணும்னு நான் செய்யக்கூடாது, அது வேற. அது நம்ம செய்யக்கூடாது, அது தப்பு. அதாவது பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுவான். அதை விட்டுறணும். நம்மகிட்ட ஒரு தப்பு இருந்ததுன்னா, ஒரு பாவம் இருந்ததுன்னா அதை நம்ம விட்டுறணும். அந்த இதுல இருந்து நம்ம வெளியே வந்துடணும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் பரிசுத்தம் பண்ணி ஆகிக்கொண்டே இருக்கணும் பிரியமானவர்களே. மறுரூபம் ஆகிக்கொண்டே இருக்க வேணும் பிரியமானவர்களே. நேற்றுக்கு நாம் வேற, இன்றைக்கு வேற. ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் புதிதாய் பிறக்கிறது போல நாமும் புதிதாய் பிறக்க வேண்டும். வசனங்கள் நம்மை மறுரூபப்படுத்த வேண்டும். தேவனுடைய சத்தியம், சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். எதுல இருந்து? எல்லாவற்றிலிருந்து, பாவத்திலிருந்து விடுதலையாக்கும். அந்த விடுதலை அப்படின்னு சொல்றது இயேசுவின் வார்த்தையில் உள்ளது. நம் பரிசுத்த வேதாகமத்தில் உள்ள வார்த்தையில் உள்ளது. அந்த வார்த்தை தான் கண்ணாடியை போல நம் இதயத்தை காட்டும். அப்போ அந்த இதயத்தை நம்மகிட்ட காட்டும் போது அதை நம்ம மாற்றிக்கொள்ளணும் பிரியமானவர்களே. தேவையில்லாத காரியங்களை நாம் எடுத்து போட்டுறணும். நம்ம கோவப்படுறவங்களா இருந்தால் கோபத்தை மாற்றிடணும். ஆனால் அது ரொம்ப கஷ்டம். 10 நாள் கோபம் இல்லாமல் இருப்போம், 11 நாள் 11வது நாள் கோவப்பட்டுருவோம். இது மாமிச குணம்தான். ஆனாலும் நம்ம அதையே தொடரக்கூடாது. முயற்சி பண்ணணும், மறுரூபப்படணும். ஆண்டவரிடத்துல கேட்கணும். ஆவியானவர் எங்கு உண்டோ அங்கு விடுதலை உண்டு. நிறைவானவர் வரும்போது குறைவானவை ஒளிந்து போகும். இதுக்குத்தான் கிறிஸ்தவ வாழ்க்கையில பரிசுத்த ஆவின்றது ரொம்ப அவசியம், ஹோலி ஸ்பிரிட். ஏன்னா அவர் பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார். பேதுருவை பாருங்களேன், ஆண்டவர் கூடயே இருந்தவர் தான், அவ்வளோ அருமையா சத்தியம் சொன்னவர் தான். ஆனால் ஆண்டவர் இறந்துட்டாருன்னு உடனே அவர் உயிர் தெழுந்து போன உடனே என்ன பண்ணார்? இதுக்கு போயிட்டார், மீன் பிடிக்க. மறுபடியும் அவர் பழைய தொழிலுக்கு போயிட்டார். பார்த்தீங்களா? ஆனாலும் ஆண்டவருடைய இரக்கம் அவரை மீண்டுமாய் சந்தித்தது. அதே மீனை பொறிச்சு கொடுத்து அவரை கூப்பிடுறாரு, நீ என் மேலே பிரியமா இருக்கியா, நீ என் மேலே அன்பா இருக்கியான்னு கேட்குறாரு. ஆம் பிரியமானவர்களே, நாம் தேவனிடத்தில் அன்புள்ளவர்களாக இருந்தால் நாம் மறுரூபப்படுவோம். ஏன்னா அவரோட நம்ம மகிமையில சேரணும்ல. உலகத்தில் அன்பு கூர்றவங்களா இருந்தா நம்ம அதை பற்றி கவலைப்பட மாட்டோம். நாம் உலகத்திற்குரியவர்கள் அல்ல.
நான் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஆண்டவரே, இது இந்த இந்த நான் இந்த கருத்துக்கள்லாம் நான் போடுற வீடியோலாம் ஏன்பா ரொம்ப பேர் பார்க்க மாட்டேன்றாங்க? உலக பிரகாரமான காரியத்துக்கு போடுறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் வியூஸ் பார்க்குறாங்களே, 7 லட்சம் பார்க்குறாங்க, 10 லட்சம் பார்க்குறாங்க, 2 ஹவர்ஸ்லேயே 50,000க்கு மேலெல்லாம் வியூஸ் போகுதுன்னு பார்க்குறாங்க. ஏன் ஆண்டவரே எனக்கு இப்போ வரலையேன்னு சொல்லி கேட்கும்போது ஆண்டவர் என்னோட எவ்வளவு அழகாய் பேசினார் தெரியுமா? கேட்டுக்கு போகிறவங்க பாதை அது பெருசாக தானே இருக்கும். நித்திய ஜீவனுக்கு போகிற வழி மிகவும் குறுகலானது. நீ படிச்சிருக்கல்ல, வேதத்தில் நீ வாசித்திருக்கல்ல, அந்த வழியில போகிறவர்கள் மிக சிலர். ஹல்லேலூயா. அப்ப நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன் பிரியமானவர்களே. ஆம், அப்போ இதுல யாரு வந்து நிச்சயமா இதை ஆசைப்பட்டு இந்த சத்தியத்தின் மேல அந்த ஆவியானவருடைய ஆளுகைக்குள்ள இந்த இதை இந்த வீடியோவை பார்க்குறாங்களோ, இல்லை இது மேலே வாஞ்சையாக இருக்கிறாங்களோ, இதை அப்படின்றாங்களோ, அவங்களாம் உண்மையில் அந்த நித்திய ஜீவனுக்குரிய வழியில் குறுகலான பாதையில் போகிறவர்கள் தான் பெருமானவர்களே. நீங்கள் சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொன்னார், உலகத்தை அவங்க அப்படித்தாம்மா இருப்பாங்க. ஏன்னா அது கேட்டுக்கு போகிற வழி அகலமாக தான் இருக்கும், அதில் நிறைய பேர் போவாங்க. ஆனால் பரலோகத்துக்கு போகிற பாதை, நித்திய ஜீவனுக்கு போகிற மிகவும் இடுக்கமானதான். அதை கண்டுபிடிக்கிறவர்கள் வெகு சிலராம். எனக்கு ஆச்சரியமா இருந்தது, வெகு சிலரா? ஆம், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், தேவனால் அழைக்கப்பட்டவர்கள், தேவனால் முன்குறிக்கப்பட்டவர்கள் தவிர போக முடியாது. ஜாக்கிரதையா இருப்போம். ஆம் பிரியமானவர்களே, நம் பரிசுத்தத்தை பாதுகாத்துக் கொள்வோம், மறுரூபமாவோம். ஒவ்வொரு நாளும் நாம் மறுரூபப்படுவோம், பரிசுத்தத்தில் மறுரூபப்படுவோம். தேவனுடன் வாழ்க்கையில நம்ம இன்னொன்று கிட்டி சேருவோம், நம்ம மறுரூபப்படுவோம். தேவன் மேல் இன்னும் அதிகமாய் அன்பு செலுத்துவோம். ஏன்னா அவருடைய ராஜ்யத்துக்குள்ள நம்மளும் போகணும்ல. அவர் வருகின்ற பொழுது இமை பொழுதுல நம்ம மறுரூபமாகிறதுக்கு இன்றிலிருந்தே நாம் மறுரூபமாகி கொண்டே இருப்போம். அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கையில தேவன் எதிர்பார்ப்பது. மறுரூப மலையில 40 நாள் தேவனோட இருந்த மோசையினோட முகத்தை பார்க்க முடியாத படிக்கு அவனுடைய அந்த வெளிச்சம், தேவனுடைய வெளிச்சம் அவன் முகத்துல பட்டு அவ்வளோ பிரகாசமா இருந்ததாம். அது மறுரூபப்பட்டது. ஆம், அந்த அனுபவத்தை நாமும் தேவனுடன் இருந்து அவருடைய சமூகத்துல இருந்து நாமும் மறுரூபம் அடைந்து பரிசுத்த வாழ்க்கையில நாம் மறுரூபம் அடைந்து நம்மளை பார்க்குறவங்க சொல்லணும், இது பழைய ஆள் இல்லையே, அவன் நேற்றுக்கு அப்படி இருந்தா இன்னைக்கு இப்படி இல்லையே, வித்தியாசமாக இருக்கிறாங்களே, இவ்வளோ கோவப்பட்டாங்க, இப்போ ஆள் இவ்வளோ அன்பாக இருக்கிறாங்களே, இவ்வளோ பொறுமையாக இருக்கிறாங்களே, இவ்வளோ நல்லது செய்கிறாங்களே அப்படின்னு சொல்லி நம்மளை சாட்சி சொல்லணும். பிரியமானவர்களே, நாம் மறுரூபப்பட்டு கொண்டே இருக்கணும். பரலோகத்திலிருந்து என் தேவன் நம்மை பார்த்து அவர் ஆனந்த சந்தோஷம் இடணும். என் பிள்ளை மறுரூபமாய்க்கிட்டே வர்றான், இமை பொழுதுல அவனை மறுரூபப்படுத்தி நம்ம சமூகத்தில் கொண்டு வரணும்னு அவர் அங்கே ஆனந்தமாக நம்மளை பார்த்து சொல்லணும். ஒவ்வொரு நாளும் அவர் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறார். பிரியமானவர்களே, கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டே இருக்கிறது. அதற்கு நாம் பயப்பட வேண்டும். அவர் மேலே அன்பு வச்சா நம்ம நிச்சயம் மறுரூபப்படுவோம். அந்த மகிமையினால் நாமும் தேவனுடன் ஒன்று சேர்வோம். அப்படியே தேவன் நம்மளை மறுரூபப்படுத்துவார்களாக. God bless you.